பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் நம்ம raaji kathir மறுபடியும் பீச்சில் அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க ஜாலியாக. அப்போ அங்கே ஓப்பனாக வந்து பார்த்திங்கன்னா மியூசிக்லாம் வச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. பாட்டு பாடி அங்கே டொனேஷன் வந்து வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே போகிற நம்ம ராஜியும் கதிரும், kathir நேராக போய் அவங்க பாட்டு பாடுறவங்க கிட்ட நான் ஒரு பாட்டு பாடுறேன் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்காக அப்படின்னு மைக்கை வாங்கி ஒரு ரொமான்டிக் சாங்கு ராஜிக்காக பாடி அசத்துறாப்புல. இதில் raaji ரொம்பவுமே இம்ப்ரெஸ் ஆகிடுறாங்க. ஓ, உனக்கு பாட்டுலாம் பாட வருமா அப்படின்னு raaji கேட்க, ஆமாம், சில விஷயங்கள்லாம் நேரடியாக சொல்ல முடியாது, பாட்டு மூலியமாக தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் என்ன ரெண்டு பேரும் ரூமுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி ரூமுக்கு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம saravanan கிட்ட அஞ்சலி ஃபோன் பண்ணி இப்போல்லாம் அடிக்கடி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே தன்னோட அப்பா வர்றதை பார்த்துட்டு saravanan பயந்துட்டு, அப்பா வராரு ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு ஃபோனை வச்சிட்றாப்புல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம pandiyan வந்த உடனே என்னடா காலையில் கோயிலுக்கெல்லாம் போனியாட்டுக்கு எதுக்கு போன அப்படின்னு கேட்க, ஒரு வேண்டுதலுக்காக, ஆனால் வேண்டுதல் எனக்கு இல்லை அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லி உங்களோட கோபம் குறையணும்னு தான் அம்மா வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம saravanan பாண்டியனுக்கு அட்வைஸ் பண்ணலான்னு போனால் கடைசியாக நம்ம pandiyan வந்து சரவணனுக்கு பயங்கர அட்வைஸை போட்டு அப்படியே அந்த விஷயத்தை ஆஃப் பண்ணிடுறாப்புல. இதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ராஜியும் கதிரும் தான் காமிக்கிறாங்க. raaji ரூமில் இருக்கும்போது நம்ம kathir காலிங் பெல் அடிக்கிறாப்புல. உடனே raaji ஓப்பன் பண்ணுறாங்க. kathir என்னத்தையும் மறைச்சி எடுத்துக்கிட்டு வராப்புல. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ. ஸோ மல்லிகைப்பூ நிறையா வாங்கிக்கிட்டு வந்திருக்கிறாப்புல. raaji கிட்ட கொடுத்து இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்க, இப்படி கையில் கொடுத்தா எப்படி, நீயே வச்சு விடு அப்படின்னு சொல்லி வச்சு விட சொல்கிறாங்க. நம்ம கதிருக்கும் நம்ம ராஜிக்கு பிடிச்சி போச்சு இல்லையா, அதனால் நம்ம கதிரும் ராஜிக்கு மல்லிகைப்பூ வச்சு விடுறாப்புல. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. ஆக மொத்தத்தில் இங்கே எல்லாருமே பயங்கர ப்ராப்ளத்தில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த ப்ராப்ளம் உருவானதே நம்ம kathir ராஜியால் தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பயங்கர என்ஜாய்மெண்ட்டில் இருக்கிறாங்க. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.